வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். Bigg Boss season eight Vijay Sethupathi அவங்க ஹோஸ்ட் பண்ணி ரொம்பவும் சூப்பராக இப்போ ஓடிட்டுருக்கு. tamil பிக் பாஸில் shruthika அவங்க வருவாங்கன்னு ரசிகர்கள் மிகவும் எதிர்பார்த்தாங்க. ஏன்னா அவங்க குக் வித் கோமாளிலே ரொம்பவும் ஃபன்னான ஒரு கண்டஸ்டண்ட்டாக இருந்தாங்க. அக்டோபர் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தொடங்கப்பட்ட பிக்பாஸ் எயிட்டில் shruthika அவங்க ரசிகர்கள் எல்லோருமே பிக் பாஸ்குள்ளார shruthika அவங்க வருவாங்கன்னு தான் எதிர்பார்த்தாங்க. ஆனால் எதிர்பாராத விதமாக ஹிந்தியில் சல்மான் கான் அவர்கள் நடத்துகிற பிக்பாஸ் சீசன் எயிட்டீனில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக shruthika அவங்க கலந்துருக்காங்க. தமிழில் இப்போ தான் பிக்பாஸ் எயிட் தொடங்கப்பட்டிருக்கு. ஆனால் ஹிந்தியில் பிக்பாஸ் பதினெட்டு தொடங்கிட்டாங்க. பிக்பாஸ் பதினெட்டில் சல்மான் கான் அவர்கள் தான் தொகுத்து வழங்குறாங்க. ஹிந்தியில் shruthika அவங்க பரிச்சயம் இல்லாத ஒரு ஆளாக இருக்கிறனால அங்கே அவங்க பண்ணுற துரு துரு என்டர்டெயின்மெண்ட்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவும் ரசிக்கும்படியாக ஆடியன்ஸுக்கும் இருக்குது, அங்கே இருக்கிற கண்டஸ்டன்ஸுக்குமே இருக்குது. இப்போ வரைக்குமே shruthika அவங்க அங்கே சூப்பராக என்டர்டெயின்மெண்ட் பண்ணிட்டு வராங்க. கலர்ஸ் டிவியில் தான் இந்த பிக்பாஸ் எயிட்டீன் ஷோ ஒளிபரப்பாயிட்டிருக்கு. shruthika அவங்க இப்போது பிக்பாஸ் எயிட்டீனோட நாமினேஷனில் இருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்குமே ஆஃப்லைன் ஓட்டிங்கில் shruthika அவங்க தான் நம்பர் ஒன்ல இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அங்கே பிக்பாஸ் எயிட்டீனில் shruthika அவங்க செமையாக என்டர்டெயின்மெண்ட் பண்ணிட்டு வராங்க. shruthika அவங்க பிக்பாஸ் எயிட்டீனில் ஹிந்தியில் வெற்றி பெற tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.